அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறை பணி நிற்க மல மாயை தன்னொடு வல்வினை இன்றே. இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது? அப்படியே கீழே பாருங்க. என் நுதலிற்றோ எனின் பாசச்சயம் பண்ணுமாறு உணர்த்துதல் நுதலிற்று. நூற்பா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாச நீக்கம் உயிருக்கு தேவை என்று சொல்லுகிறது. ஏன்? சாதனையாளனுக்கு எது தேவை அப்படின்னா பாச நீக்கம் தேவை. அப்படி கீழே அந்த அதுக்கான பொருள் விளக்கத்தை பாருங்க. ஒன்பதாம் நூற்பாவில் சிந்தித்தல் கூறப்பெற்றது. சிந்தித்ததும் தெளிய வேண்டும். அப்போ எட்டாம் நூற்பாவில் கேட்டோம், குருநாதர் மந்திரம் சொன்னார், கேட்டோம். ஒன்பதாம் நூற்பாவில் என்ன பண்ணோம்? கேட்டவற்றை சிந்தித்தோம். எப்படி சிந்தித்தோம்? நெஞ்சில் பூசி பண்ணி, நாவியில் வேள்வி பண்ணி, புருவ மத்தியில் தியானித்து சிந்தித்தோம். அப்படி சிந்தித்ததன் பயனாக, அதாங்க சிந்தித்தல். அந்த மந்திரத்தை சொன்னாரே, அந்த மந்திரத்தை சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படின்னு சிந்தித்து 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 அந்த சிந்தித்ததனால் என்ன செய்யணும்? தெளிய வேண்டும். அது சொல்ல பாருங்க, ஒன்பதாம் நூற்பாவில் சிந்தித்தல் கூறப்பெற்றது. சிந்தித்ததும் தெளிய வேண்டும். சிந்திச்சா என்ன வரணும்? தெளிவு வரணும், குழப்பம் வரக்கூடாது. இல்லைங்க, நான் நல்லா தானுங்க இருந்தேன், இந்த சிந்திக்க சொன்னாங்கன்னு சிந்தித்தேன், குழப்பமாக இருக்குதுங்க அப்படின்னா அப்படி வந்தால் என்ன பண்ணணும்? குழப்பம் வரும். அப்போ என்ன, மீண்டும் நீங்கள் கேட்கணும். எதை உங்களுக்கு யார் சொன்னாரோ அவர்கிட்ட, ஐயா நீங்கள் சொன்னீங்க, நான் நேற்று போன வகுப்பில் சொன்னதை சிந்தித்தே வந்தேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு கேட்கணும். கேட்கணும், சிந்திக்கணும். சிந்திச்சுன்னா ஐயம் எழுவது இயல்பு. அந்த ஐயத்தை மீண்டும் வினாவை கேட்டு போக்கிக் கொள்ளணும். அப்படி நீங்கள் கேட்டு சிந்தித்து ஐயம் வந்து ஐயத்தை தெளிவுபடுத்தி கொண்டாதான் இந்த சித்தாந்த நெறியில் நிற்க முடியும். இல்லைன்னா நீங்கள் நிற்பது கடினம் என்கிறது ஞான சாத்திரம். அதனால் சொன்னார் தெளிய வேண்டும். ஆகையால் இப்பத்தாம் நூற்பாவில் தெளிதல் கூறப்பெற்றது. ஒருவேளை கேட்டோம், சிந்தித்தோம், சந்தேகம் இருக்குது, அதை ஏதாவது கேட்டால் தப்பாக்குதுன்னு நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு கேட்காம விட்டுட்டிங்கன்னா என்ன ஆயிருந்தீங்களா? ஊமையன் கண்ட கணா போல் ஆகிடும். நீங்கள் படித்த படிப்பில் என்ன ஆயிடும்? ஊமையன் கண்ட கணா போல் ஆகிடும்.
எனவே சைவ சித்தாந்தம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, கேட்கணும். ஆனால் கேள்வியே கேட்டுட்டு இருப்பேன்னு இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஐயம், நீங்கள் ஒன்றை படிக்கிறோம், ஏதாவது சந்தேகம் கேட்டுக்கணும், அதை மறுபடியும் சிந்திக்கிறோம், அதுக்கு ஒரு விடை சொன்னாங்க, அந்த விடையில் ஒரு கேள்வி எழுந்துச்சுன்னா அதை கேட்கணும். ஐயா நீங்கள் இதை சொன்னீங்க, அப்படி வந்தால் இது இப்படி வந்துடாதா அப்படின்னு, பரவாயில்ல சபாஷ் நல்லா கேட்குறேன் அப்படின்னு இப்படி அமைந்த நூல் தான் இருபாய் இருபது. நீங்கள் இருபாய் இருபதுங்கிற நூல் படிச்சிங்கன்னா ஒரு கேள்வி, அதுக்கு ஆசிரியர் விடை சொல்வார். விடை சொன்னே மாணவன் அந்த விடையிலிருந்து ஒரு கேள்வி கேட்பான். ஓ, இப்படி ஒரு கேள்வியா, சரி, என்ன நீ மறுபடியும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு வாத்தியார் கோச்சிக்க மாட்டார். உடனே அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார். ஆனால் முதல் கேள்விக்கு இது சொன்னார், ரெண்டாவது கேள்விக்கு இது சொன்னார், அப்படியே ரெண்டையும் சிந்திச்சு பார்த்தோன்னே மறுபடியும் ஒரு சந்தேகம் வரும். குருநாதா, நான் மறுபடியும் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கலாமா, நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களே, கேளு அப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி. இப்படியே முதல் பாட்டு நீங்கள் இருபாய் இருபதில் போய் ரெண்டாவது பாட்டை மட்டும் படித்து பாருங்கள். புத்தகம் உங்கள் கையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நெட்டில் தட்டினீங்கன்னா வந்துடும், எடுத்து பாருங்கள். இல்லை வேறு வேறு நிலையில் இருக்குது. அந்த நூலில் மாணாக்கனும் ஆசிரியரும் உரையாடுகிறார்கள். ரெண்டாவது பாட்டில் கேள்வி கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்கிறார். பதிலில் ஒரு கேள்வி கேட்குறார், அதில் ஒரு கேள்வி வருது. சும்மா நான் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். சாமி, இந்த நீங்கள் அதாவது இறைவன், நீ என் கூடவே இருக்கிற, சரி ஆமாம் உன் கூட தான் இருக்கேன். இந்த பாசம் பாசங்கிற அறியாமை இருக்குல்ல, அதுவும் என் கூடவே இருக்குது. நீயோ அப்படியே ஒளிப்பொருளாக அறிவு பொருளாக இருக்கிறவன் நீ, அதுவோ ஒரே இருட்டு, அது உனக்கு நேர் எதிரான பொருள். இந்த மாறுபட்ட தன்மையுடைய ரெண்டு பொருள் ஒரு இடத்துல எப்படி சாமி இருக்கும், எப்படி கேட்டிருக்கிறான்னு நினச்சி பாருங்க. பகல் இருந்தால் இரவு இருக்காது, இரவு இருந்தால் பகல் இருக்காது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருக்கிறாங்க. நீயோ அறிவை வளர்த்து வரவன், அதுவோ அறிவை மறைப்பது. மறைக்கிற பொருளும் வெளிப்படுத்துகிற பொருளும் ரெண்டும் ஒரே நேரத்தில் எப்படி எங்கிட்ட இருந்துச்சு சாமி, சொல்லுங்க முதல்ல. இப்படி ஒரு கேள்வி உண்டா? அட கடவுளே, நாம் இவ்வளோ நாள் படித்து தெரிஞ்சுக்கலையே. ஆம், அப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு மாணாக்கர். அதுக்கு ஆசிரியர் ஒரு விடை சொன்னார். ஆமாப்பா, ஆணவ மலமும் உன் கூட அனாதியே இருந்துச்சு, நானும் அனாதியே உன் கூட தான் இருந்தேன். சரி, அப்போ இருந்தீங்கன்னா அதுக்கு அப்போ எடுத்துக்காட்டு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கணும்ல. ஆமாம், ரெண்டும் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னு. சரி, ஒரு விடை சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த விடையில் மறுபடியும் மாணாக்கன்னு ஒரு கேள்வி கேட்டான். அப்போ இந்த அறியாமை என்கிற இருளும் அறிவு தருகிற நீயும் என் கூடவே இருக்கிறீர்கள் என்பது எதை வைத்து நான் நம்பட்டும் அப்படின்னார். அவர் சொன்னார், ஒரு மரம் இருக்குது, அதில் குளிர்ச்சியும் இருக்குது, வெப்பமும் இருக்குது.
மரத்தில் குளிர்ச்சியும் உண்டு, வெப்பமும் உண்டு. அது பச்சை மரமாக இருக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கிறது, அதை காய்ந்த பிறகு அதில் நெருப்பு வெளியேறுது. இது குளிர்ச்சியா வெப்பமா அப்படின்னு கேட்டோன்னே மாணாக்கன் ஸ்டன்னாய் நின்றுட்டான். அடே என்ன வாத்தியார் நம்மளை மடக்கி போட்டாரே அப்படின்னு. சரி, அப்படின்னா அதுவும் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களும் எங்கூட தான் இருக்கிறீங்க. சரி, ரெண்டு பேரும் எங்கூட இருக்கும்போது நீ இருக்கும்போது அது எப்படி சேட்டை பண்ணுச்சு என்கிட்ட? நீ எங்கூட இருக்கிறீல, அப்போ அந்த மலை என்ன என்ன ஐயோ நான் அவர் ஆள் அப்படின்னு என்கிட்ட வந்து அது சேட்டை பண்ணாமல் அடங்கி இருக்கணுமா இல்லையா? அது என்னை போட்டு மடக்கி மடக்கி என் அறிவை மறைக்கிற வரைக்கும் நீ என்ன வேடிக்கை பார்த்துருந்தியா? நீ சும்மாவே இருந்தியா? இப்படி நாமளாக இருந்தால் கோச்சுக்குமா இல்லையா? நீங்கள் தான் வாத்தியார்னு என்ன பண்ணுவீங்க? ஏ என்னையே கேள்வி கேட்கிறா நீ அப்படின்னு கோச்சுக்குமா இல்லையா? அவர் கோச்சிக்கவே இல்லை. அருமைப்பா, அருமையான கேள்வி கேட்டுட்ட. அப்போ நீயும் இருக்கிற என் கூட, மலமும் இருக்குது, அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த? சும்மா தான்ப்பா இருந்தேன். சும்மா தான் இருந்தியா நீ? அப்போ என்னடா இப்படி கேட்டானே மாணாக்கன், அவனுக்கு பதில் சொல்லணும். அப்போ ஒரு பதில் சொன்னார், இல்லைப்பா நான் கூட இருந்து உனக்கு அந்த உணர்வு உணர்வு என்ற ஒன்று இருக்கு பாரு, அதை எழுப்பி உனக்கு ஒரு உணர்வை கொடுத்து கொண்டு இருந்தேன். அந்த உணர்வு காரணமாக நீ மெல்ல மெல்ல பக்குவப்பட்ட பிறகு உனக்கு நான் தனு கரண புவன போகம்னு உன்னை கூட்டி வச்சேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. மாணாக்கன் கேட்டான், ஓ பக்குவம் ஆனாதான் நீங்கள் வருவீங்களோ? அப்போ நான் பக்குவமானா வரமாட்டேன் அப்படின்னா பக்குவம் தான் ஏன் உன்னோட பெருசாக இருக்குது? ஏன் அதுதானே உன்னை கூட்டிகிட்டு வருது, நீயா வரல. நான் பக்குவம் ஆகட்டும் ஆகட்டும் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு பக்குவம் ஆன பிறகு நீ வந்துட்ட. அப்போ பக்குவம் தானே பெரிது, நீ பெரிது இல்லையே. இதுக்கு ஒரு பதில் சொல்லணுமே ஆசிரியர். இப்படி இருக்குது ரெண்டாவது பாட்டு. இதுக்கு மேலே போனால் நம்ம பாட்டு போயிடும், சரிங்களா? 20க்குள்ளே இப்படி கேள்வி, அதுக்கு பதில், அதுக்கு ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பதில், திருப்பி அதில் ஒரு கேள்வி, இப்படியே கேள்வி கேட்டுகிட்டே மாணாக்கன் வந்தானுங்க. ஒரு இடத்துக்கு வந்து சொன்னார், தம்பி உனக்கு பதில் சொல்கிறதுக்கு நீ கேள்வி கேட்டதெல்லாம் வரவேற்கத்தக்கதான். ஆனால் நான் சொன்ன பதிலாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணு. அதுக்கு மேலே உனக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா ரெண்டு இடம் சொல்லணும் திருமுறையில், போய் படிச்சுக்கு போ அப்படின்ட்டார். எந்த இடம் சுவாமி? திருநாவுக்கரசர் ஒரு தேவாரம் பாடிக்கிறார். என்ன பாட்டு தெரியுமா? சொல்லுங்க சுவாமி கேட்டுக்கிறேன். ஆட்டுவித்தால் ஆறு ஒருவர் ஆடாதார்னு ஒரு பாட்டு சொல்லிக்கிறார். அந்த பாட்டை படிப்போம்.
சரி, மாணாக்கன் படித்து முடித்தான். ஒரு வாறு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது. சரி, புரிஞ்சிருக்குதா? ஏதோ கொஞ்சம் புரிஞ்சிருக்கிறேன் குருநாதா. சரி, அடுத்து என்ன பண்ணிட்டோம்? இன்னொரு பாட்டு ஒன்று படிச்சுக்கன்னார். என்ன பாட்டு சாமி? அந்த ஞானசம்பந்த தேவாரத்தில் வாழ்க அந்தணன்னு ஒரு பாட்டு இருக்கா? ஆமாம், ஒரு பதிகம் இருக்குது, மதுரையில் பாடினது. அந்த பதிகத்தில் ஆட்பால் அவருக்கும் அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் அளவில்லை, கேட்பான்புகில் அளவில்லை, கிளக்க வேண்டா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குதுப்பா. அந்த பாட்டை படிச்சுக்கு போன்ட்டார். ரெண்டையும் படித்தா என்னது? ஏதாவது கேள்வி? இல்லை சாமி, கேள்வி ஒன்றும் இல்லைங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதிலாக வந்து கடைசியில் ரெண்டு திருமுறையை சொல்லி அந்த ரெண்டு பாட்டை படி, உன் கேள்விக்கெல்லாம் விட தெரியும் போ அப்படின்ட்டார். இப்படி ஒரு நூல் இருபா இருபதில். அப்போ கேள்விக்கு பதில் சொல்லணும். பதில் கேள்வி எழலாமா? எழலாம். அப்போ பதில் மறுபடியும் சொல்லணும். திருப்பி மாணாக்கன் இப்போ நீங்கள் எந்த இடத்துல முற்று பெறுகிறது, பதிலோட முடிஞ்சு போச்சு, கேள்வி எழ முடியாத அளவுக்கு பதில் சொல்வது தான் சைவ சித்தாந்தம். பதில் சொல்லாமல் நிற்கிறதுக்கு பேர் சைவ சித்தாந்தம் இல்லை. பதில் சொன்னால் கேள்வி அதுக்கு மேலே எழ முடியல, முடிஞ்சு போச்சு. ஐயா முடிஞ்சா, ஐயா புரிஞ்சிருச்சு, நன்றி, இனி இந்த ஆராய்ச்சியை நான் இதோடு விட்டு விடுகிறேன் அப்படின்னு மாணாக்கனுக்கு வேற ஆராய்ச்சி வந்துருச்சு. இப்படி அந்த நூல் 20 பாட்டு உடையது, இருபா இருபது. அதில் ஏறத்தாழ ஒரு 14-15 பாடல்கள் ஆராய்ச்சி பாடலாகவே இருப்பது. அவர் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ஆராய்ந்திருக்கிறாரு. அது நீங்கள் அது நமக்கு பாடத்திட்டத்தில் இல்லை, அது ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் படித்து பாருங்கள். இது நம்ம பேராசிரியர் வையாபுரி ஐயா அவர்கள் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கிறார். மிக ஆழமாக விரிவாக உரை கொடுத்திருக்கிறார். அது ஈரோட்டில் ஒரு சைவ சித்தாந்த சபை அந்த நூலை வெளியீடு செய்திருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படித்து பார்த்து, ரொம்ப எளிமையான நடையில் கொடுத்துருப்பார், படித்து பார்த்துக்குங்க. சரி, நாம் இங்கே வந்துடுவோம். எனவே இப்படி கேள்வி பதில் அப்படி அதான் சொன்னார். கேட்டால் முதல்ல படிக்கணும், படித்தா சிந்திப்போம், சிந்தித்தா ஐயம் வரும், அதை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளணும். எனவே சிந்தித்ததும் தெளிய வேண்டும். ஆகையால் இப்பத்தாம் நூற்பாவில் தெளிதல் கூறப்பெற்றது. ஒன்பதாம் நூற்பாவில் ஆன்ம சுத்தி கூறப்பெற்றது. ஒன்பதாம் நூற்பாவில் ஆன்ம சுத்தி, ஆன்மா தூய்மை அடைதல் பற்றி சொல்லப்பட்டது. ஆன்ம சுத்தியின் பயன், உயிர் தூய்மையாகுமானால் அதனுடைய பயன் என்னன்னு கேட்டால் பாச நீக்கம். ஆதலின் இப்பத்தாம் நூற்பாவில் பாச நீக்கம் கூறப்பெற்றது. பாச நீக்கம் சிவப்பேறு இரண்டும் ஆன்ம லாபம். பாச நீக்கமும் சிவப்பேரும் ஆன்ம லாபம் என்று பெயர். அப்போ ஆன்மாவுக்கு எது லாபம் அப்படின்னு கேட்டால் பாச நீக்கமும் சிவப்பேருமே ஆன்ம லாபம்.
அப்போ இதை எப்படி சொல்லலாம்? எவ்வளோ வேணால் விரித்து சொல்லலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன். ஏன்னா இப்போல்லாம் ஷார்ட்ஸு தானே அதிகமாக பார்க்குறோம். 20 நிமிஷம் 30 செகண்ட்ஸில் பார்த்தா தான் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படின்னா நீங்கள் ஆன்ம லாபத்தை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன் அப்படின்னா, எகரமாகிய உயிர் நகர மகரத்தை நீக்கி சிகர வகரத்தை பெறுவது பாச நீக்கம் சிவப்பு. முடிஞ்சு போச்சு. நாமா ரெண்டும் நீங்கணும், அது பாச நீக்கம். சீவா ரெண்டும் பெறணும். எது பெறணும்? யா பெறணும். எனவே எகரமாக உயிர் நகர மகரத்தை நீங்கி சிகர மகரத்தை பெறுதலே ஆன்ம லாபம். இதை விட சுருக்கமாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவ்வளோதான் ஆன்ம லாபம். 5 எழுத்து சொல்லி முடிச்சாச்சு. இன்னைக்கு கேள்விகள் இருக்குது, 5 எழுத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் நானே சொல்லிட்டேன். 5 எழுத்து என்ன சொல்லுது? 5 எழுத்துல ஆன்ம லாபம் இருக்குது அப்படின்னு எழுதுனீங்கன்னா, டே அப்பா ஒன்றுமே எழுத வேண்டிய யாவை போட்டு நாமா விட்டு நீங்கிட்டு சீவாவை பெற்றுட்டா இதுவே 5 எழுத்து சொல்லுகிற பொருள் வச்சுங்களா. அட்டே அப்பா பையன் ரொம்ப அருமையான மாணவன், 100 மார்க்கை போட்டு தள்ளியான்னு போட்டு வாத்தியார். என்ன ஒரே வரியில சொல்லி முடிச்சுட்டாரே, ஒரு 2 வருஷமாக படிச்சதை ஒரே வரியில சொல்லிட்டாரே அப்படின்னு ஆசிரியர் என்ன நினைப்பார்? ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவார். இவ்வளோதாங்க விடை. இதுக்கு போய் நீங்கள் நேரம் ஒரு மாசமாக பரீட்சை வருது பரீட்சை வருதுன்னு உட்காந்துட்டு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ரொம்ப எளிமையான எக்ஸாம், நம்ம எக்ஸாம் தான் இருப்பதில்லையே ஆச்சுங்களா. சரி, இங்கே வந்துடுவோம். அடுத்து பாருங்கள், இந்த சொல்லப்பட்ட சூத்திரத்தின் பதவுரை என்ன சொல்லப்படுது பாருங்க. அவனே முதல்வனாகிய அவனே. நம்ம நூல் தாங்க இறைவனை அவன் என்று சொல்லுகிற உரிமை உடையது. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இங்கே அவன் என்பது யாரை சொல்லுச்சு? சிவபெருமானை சொல்லுச்சு. அவனே சிவனே தானே ஆகிய அந்நெறி. பாருங்க, தானே ஆகிய உயிரே ஆகி நின்ற. அங்கிருக்கிற இறைவன் நம்ம கூட வந்தான். என் கூட வந்து உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டான்? நானே ஆக உட்கார்ந்துருக்கிறான். இந்த வரி புரியுதான்னு பாருங்க. அங்கிருக்கிற பரம்பொருள் என்னோடு வந்து கலந்தது. கலந்த போது என்னாச்சு? நான் அவனாகலை, அவன் நானா நிற்கிறான். என் கூட நின்றுக்கிட்டு தன்னை காட்டிக்காம என் பின்னாடியே நிற்கிறானுங்க. ஆனால் யாருக்கும் தெரியவே மாட்டேங்க. நான் தான் தெரிகிறேன், அவன் தெரிய மாட்டேங்கிறான். அப்படி என்னோட நிற்கிறான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்குரிய நட்பு எப்படிப்பட்ட நட்பு தெரியுங்களா? நீ நில்லு நீ நில்லுன்னு என்னை முன்னாடி நிற்க வச்சுட்டு தான் இருக்கிறதே தெரியாமல் பின்னாடி நிற்கிறான்யா. இப்படி ஒரு அன்பு நம்ம மேலே கொண்டிருக்கிறான். அவனே தானே ஆகிய அந்நெறி. அவன் உன்னிடத்தில் வந்து நிற்கக்கூடிய நெறி. அதான் பாருங்க, முதல்வனாகி அவனே உயிரே ஆகி நின்ற அந்நெறி. அந்நெறி அந்த பெத்த நிலை போல.
இதுக்கு என்ன பேர்? பெத்த நிலைன்னு பேர். ஏன் பெத்தம்? கட்டு நிலைன்னு பேர். உயிர் இப்போ என்ன பண்ணியிருக்குது? பாசத்தில் கட்டுண்டு இருக்கிறது. நமக்கு 3 பாசம் இருக்கிறது, ஆணவம், கன்மம், மாயை. இந்த 3 பாசத்தில் கட்டுண்டு இருக்கிற உயிரிடத்தில் இறைவன் எப்படி இருக்கிறான்? உயிரே ஆக நிற்கிறான். அங்கே இருக்கிற அவன் உங்ககிட்ட வந்து நீயே ஆகி நிற்கிறது போல போல அது போல. இப்போ அங்கே தான் முக்கிய பொருள் வழங்கணும். அவன் உன்னிடத்தில் வந்து நிற்பது போல நாம் என்ன பண்ணணும்? நீ அவனிடத்தில் நில். இதில் என்னங்க கடினம்? உங்கள் இடத்துல வந்து உன்னை போலவே நிற்கிறவன்ட்ட நீ அவனிடத்துல போய் அவனை போலவே நிற்கல, உனக்கு என்ன சிரமம்னு கேட்குறார். எனக்கு ஒன்றும் புரியலீங்களே ஐயா அப்படின்னு கேட்டால் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் திருவாசகம் முற்றோதல் யாரை கூப்பிட்றோம்? நம்ம சைவ பாட வகுப்பு வந்து அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டோம். 50 பேர் இருக்கிறோன்னு வச்சு 50 பேர்த்தையும் கூப்பிட்டோம். எல்லோரும் வந்தாங்க, படிக்கிறதுக்கு உட்காந்தாச்சு. காலையில் ஒரு 7 மணி ஆச்சு. அங்கே ஒரு சிறிய டீ சாப்பிட்ணும், கொடுக்கலான்னு கொடுத்தோம். நீங்கள் போய் சமையல் கட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. 100 பேர் 50 பேர்த்தில் ஒரு 2 பேர் வந்தாங்க. நீங்கள் ஒருத்தர் சிரமப்படுறீங்க, நாங்கள் இல்லை நீங்கள் போங்க படிச்சுட்டு இருங்க, நான்லாம் பண்ணி கொண்டாங்க. இல்லை இல்லை வாங்க ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு கூட இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. டீயை கொடுத்தாச்சு. எல்லாம் திருப்பி அதெல்லாம் டம்ளர்லாம் வாங்கிட்டு போய் அந்த இதில் போனேன். அவங்களே எல்லாம் கழுவி வச்சு சுத்தப்படுத்தி வச்சாச்சு. திருப்பி ஒரு 11 மணிக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் ஏதோ ரைட் எது அப்படியே 1 மணி 1:30 மணி வரைக்கும் சாப்பாடு அதுன்னு பரிமாறுவது எல்லா வேலையும் அந்த சாப்பிட்ட எச்சலை எடுக்கிற வரைக்கும் கூடவே நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. வேலையை முடிச்சுட்டு படிப்பீங்க, வேலை முடிஞ்சால் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. முற்றோதல் முடிஞ்சிருச்சு. அடுத்த மாதம் இன்னொரு அன்பர் வீட்டில் அந்த முற்றோதல். அதில் அந்த முற்றோதலுக்கு நாம் இப்போ போகிறோம். போன இந்த மாதம் நாம் நடத்துகிறோம், இந்த மாதம் இன்னொருத்தர் நடத்துகிறார், அவங்க வீட்டுக்கு போகிறோம். நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நாம் அந்த வீட்டுக்குள்ளே போய் படிக்க போகிறோம். அதே போன மாதம் அவங்களாம் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தபோது அந்த நபர் நம்ம சமையல் அறையில் வந்து பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி கொடுத்து எல்லாம் நமக்கு எல்லா வேலைக்கும் உதவியாக நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் முற்றோலுக்கு போனால் அங்கே போய் சோபாவில் போய் கம்முன்னு உட்காந்துருக்கீங்களா என்ன? ஏங்க நம்ம வீட்டுக்கு வந்து எத்தனை வேலையை செஞ்சாங்க, நாம் போய் சும்மா உட்காந்துருக்கிறதா? படிப்போம், நாமளும் அவங்கள மாதிரியே போய் போய் வேணுங்கிற உதவி செஞ்சுட்டு அப்புறம் இடைவெளியில் வந்து படிக்கலான்னு படிச்சுட்டு இருப்பீங்க. சரி, ஒரு வேளை வந்தவங்க எந்த உதவியும் உங்களுக்கு பண்ணலை, வந்து உட்கார்ந்தாங்க, எந்திரிக்காமல் உட்காந்து திருவாசகம் படித்தாங்க. சரி, நாம் என்ன பண்ணுவோம்? நாமளும் போய் எந்திரிச்சாமல் உட்காந்து, ஏன் அவங்க நம்ம வீட்டில் வந்து என்ன வேலை செஞ்சாங்க? ஒரு வேலையும் செய்யல அவங்க. அப்போ நான் மட்டும் செய்யணுமா என்ன? பேசுவோமா பேச மாட்டோமா? நீங்கள் ஏதாவது செய்ய போனால் கூட பக்கத்தில் அவங்க வந்து உனக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க, நீ போய் கம்முனு உட்காரு அப்படின்னு பிடிச்சி நம்ம நினைச்சா கூட பிடிச்சி அமுத்தி உட்கார வச்சிடும். இதாங்க நம்முடைய உலகியல் சார்பு. நீங்கள் ஏதாவது செய்தால் நாம் திருப்பி செய்யணும்னு நினைக்கிறோம். ஒன்றுமே செய்யலைன்னு நினைப்பான், நீ ஏன் செய்கிற? இது இது இதை அப்படியே மனசில் வச்சுங்க. அங்கே இருக்கிறவன் நம்ம கூட வந்து எப்படி இருக்கிறான்? நானே ஆக நிற்கிறான். அப்போ எங்கிட்ட வந்து நான் பாசத்தில் இருக்கிறேன்னு சொல்லி தள்ளி நிற்கல, என் கூட நானே ஆக நிற்கும்போது நீ பாச நீக்கம் பெறும்போது நீ ஏன் அவன் கூட போய் அவனே ஆக ஏன் நிற்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறார். பாசத்தில் இருக்கும்போது அவன் உன்னோடு கலந்து நீயாகவே நிற்கிற முறை போல பாச நீக்கம் பெறுகிற பொழுது நீ அவனிடத்துல போய் அவனே ஆக நில். இதில் என்ன உனக்கு கடினம்? உங்கூட வந்து அவன் நின்னானா இல்லையா? நீ ஏன் நிற்க மாட்டேங்க? இல்லை, நான் தனியாக தான் நிற்பேன், நான் தனியாக தான் நிற்பேன்னா, யோ உனக்கு அறிவு இருக்கா? உங்கள்கிட்ட வந்து அவன் இப்படியா இருந்தான், அவன் கூட வந்து தனியாக தான் நிற்பேன்னா தனித்து நின்னான் என்ன? இல்லையே, உங்கூடவே தானே இருந்தான். எனவே நீயும் அவனிடத்த போய் அப்படி நில். இப்படி தாங்க 10ஆம் நூற்பா.